குட் மார்னிங் நண்பர்களே. இப்போ எங்கள் வீட்டில் வச்சுருக்க செடியில் இது வந்து செடி பீன்ஸு பறிக்கிறேன். செ எல்லாமே நல்லா காய்கறிகள் நல்லா சூப்பராக அறுவடை தந்திருக்குது. செடி பீன்ஸு, காராமணி, அவரை, சிறகு அவரை, சிறகு அவரை, கோழி அவரை, அப்படி நிறைய காய்கறிகள் வச்சுருக்கேன். இதில் வந்து பீன்ஸ் வந்து அறுவடை பண்ணுறேன் இப்போ ஃபஸ்ட்டு. நல்லா பூக்கள் நல்லா ஒரு நல்லா வந்திருக்குது. மழையும் பெஞ்சிச்சா நல்லா சூப்பராக அதுவும் அறுவடை நல்லா தந்திருக்குது. சாம்பாருக்கு நம்மளுக்கு வீட்டுக்கு போதுமான அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் காய்கறி கிடைக்குது. பச்சை மிளகாய் செடியும் இருக்குது, அதுவும் கொஞ்சம் காய் பூக்கு நல்லா வந்திருக்குது. வீட்டுக்கு போதுமான அளவு நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு செடி வச்சுருந்தாலே போதும். தினமும் காய்கறிகள் இதிலிருந்தே பறிக்கலாம். இது கோழி அவரை. கோழி அவரையிலையும் பூக்கள் இப்போ நிறையா வந்திருக்குது. செடி காயும் காய்ச்சிருக்கு. பாகற்காய், நம்ம இந்த பாகற்காய், சின்ன பாகற்காய் சொல்லுவோம்ல அது. முள்ளங்கி இப்போ தான் நல்லா வைக்க ஆரம்பிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கா? நம்ம வந்து வளைஞ்சிருச்சு, நான் பிடுங்கியிருக்கேன். ஏன்னா பெருச்சாளி தொல்லை தாங்க முடியல. நிறைய வெள்ளை இப்போ ரெட் கலர் முள்ளங்கி நல்லா சேஃப் கொண்டு வந்துட்டேன். நம்ம வெள்ளை முள்ளங்கி வந்து கொஞ்சம் ஒரு நாலு அஞ்சு செடி தான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு பெருச்சாளிக்கிட்ட இருந்து. சூப்பராக இருந்துச்சு, சாம்பாருக்கு நல்லா இருக்குது. அந்த இலையுமே நம்ம வந்து கீரை பண்ணலாம். பருப்பு போட்டு கீரை பண்ணோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முள்ளங்கி பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கி, நம்ம வீட்டில் உள்ள முள்ளங்கி. இது வந்து அவரை, சிறகு அவரை. இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. நீட்டமாகவும் இருக்குது, ப்ளஸ் வந்து கொஞ்சம் அந்த பூக்கள் வந்து ஒயிட் அண்டு வயலட் கலர் மாதிரி இருக்கும். நிறைய ஒரு நிறைய கிடச்சிச்சு வீட்லையுமே. நம்மளுக்கு போதும். எனக்கு ஒரு அஞ்சு செடி வச்சுருக்கேன். கொத்து செடியும் வச்சுருக்கேன், நம்ம கொடி செடியும் வச்சுருக்கேன். ஒரு பைப்பு தான் அதில் வச்சு நான் கொடி கட்டி விட்டுட்டேன். காய் சூப்பராக கொடுக்குது. வாரத்துக்கு ஒருக்கா பறித்தாலே நம்ம வீட்டுக்கு போதுமான பொரியலுக்கும் கிடைக்கிது, சாம்பாருக்கும் யூஸ் பண்ணால் நல்லா ஒரு அருமையாக இருக்குது. கடையில் வாங்குகிற டேஸ்ட் கூட அப்படி இருக்காது. ஆனால் நம்ம வீட்டில் உள்ளதுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷான அவரை, எந்த மருந்துமே கிடையாது. சாணி உரம் மட்டும்தான் இதுக்கு கொடுக்குறேன். அப்புறம் இது வந்து சிறகவரை, ஒரு நாலு அவரை வதக்கி விட்டுருக்கேன். மீதி எல்லாமே நம்மளுக்கு நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பூக்கள் அதிகமாக வருது. ஒரு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போது ரெண்டாவது அறுவடை பண்ண முச்சுன்னு போடுறேன். இது ஃபஸ்ட்டு அறுவடை. ஒரு நாலு அஞ்சு காய் கிடச்சிருக்கு. யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்ட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.